ஒரே ஒரு கேள்வி கேக்குறாங்க இந்த நாயின் ஆதரவாளர்களுக்கு போடி நாயே போடா நாயே நாயே உனக்கு அறிவு இருக்கா இந்த மாதிரி யாரா இருந்தாலும் கோவப்படுவீங்களா எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவீங்களா நாயேன்னு திட்டுறா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாயேன்னு சொல்லிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சிரிச்சிட்டு சந்தோஷப்படுவீங்களா கோவம் வரும்ல ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்குமே நாயன் திட்னா இன்னொரு பர்சனு கண்டிப்பா கோம் வரும் ஏன்னா அது ஒரு மிருகம் மிருகத்தோட பேரு மிருகத்தோட குணம் என்ன கடிக்கிறது அது கடிச்சா விஷம் அது விஷம் ஏறிச்சுன்னா ஊசி போடணும் ஒரு சில பேர் இறந்தே போயிடுவாங்க இதுதான் இதுதான் நாயின்றது அதுக்குதான் கேவலமா நாயின்னு திட்டுறாங்க நாயையும் குழந்தையும் எப்படிங்க கம்பேர் பண்ணுவீங்க இந்த நீயா நானா ஷோல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சு ஆக்சுவலா நாயோட எதிர்ப்பாளராக என்ன பேசுறதுக்கு அந்த டீம்ல இருந்து கூப்பிட்டு இருந்தாங்க பட் என்னால போக முடியல அந்த மாதிரி கோவம் கிளிச்சு விட்டு இருப்பேன் வருஷமா ஷோவை சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருக்காரு கோபி சாரு ஆனா வந்து இப்ப சடனா வந்து கோபி சார் மேல ஒரு வெஞ்சன்ஸ் காட்டுறாங்க எல்லாருமே இந்த ஷோவே இந்த எபிசோடே தூக்குங்கன்ற அளவுக்கு வந்துட்டாங்க இதோட காரணங்கள்லாம் யாரு தெரியுமா இந்த பணக்கார டேஷ் பணக்கார நாய்கள் அப்படின்னு கூட சொல்லலாம் அவங்களோட வேலைகள் தான் ஏங்க நாய் உங்களுக்கு வேணும்னா நீங்க வளர்த்துக்கோங்க வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்கோங்க வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் கூட எப்படி நாம பழகணும் வேற வேலை வெட்டி இல்லையா சின்ன சின்ன குழந்தைங்களாம் கிடைக்குது குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டீங்க பாருப்பா நாய்க்கிட்ட இப்படிதான் பழகணும் இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு குழந்தை கூப்பிட்டு சொல்லி கொடுப்பாங்களா அறிவில்ல நிஜமா நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுற எல்லாருமே நாய் தான்